வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளரை அறிவித்தது அதிமுக கட்சி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 18வது மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்திருக்கும் நிலைமையில் அடுத்த கட்டமாக தேர்தல் ஆணையம் அடுத்த முடிவுகளை எடுத்திருக்கிறது. அதாவது இந்திய அளவில் எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்கிறதோ, காலியான எம்எல்ஏ பதவிகள் இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தேர்தலை நடத்த வேண்டும், இடைத்தேர்தலை அப்படின்ற ஒரு நோக்கத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையம் முடிவு வந்தது. அந்த முடிவின்படி வரிசையாக ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு மாநிலங்களிலோ ஒவ்வொரு மாநிலத்தின் மாவட்டங்களிலோ தொகுதி வாரியாக தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் விக்கிரவாண்டியில் தற்பொழுது இடைத்தேர்தலின் தேதி ஜூலை 10ஆம் தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நம்மளுடைய விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி அவர்கள், அதாவது திமுகவின் முக்கிய புள்ளி புகழேந்தி அவர்கள் மறைந்ததன் காரணமாக தற்பொழுது அங்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் 2016ஆம் ஆண்டு தற்பொழுது நம்மளுடைய முதலில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிட்ட திமுக வேட்பாளர் பெரும் விதத்தில் அங்கு வெற்றியை பெற்றார். அதன் பிறகு தற்பொழுது 2019 தேர்தல் வந்தது. அப்பொழுது அங்கு மிகப்பெரிய அளவில் அதிமுக கட்சி வெற்றியை பிடித்தது என்றே நாம் கூறலாம். அந்த அளவிற்கு அதிமுக அங்கு பெரும்பாலான ஆதரவை எட்டியது. அதன் பிறகு மீண்டும் 2021 தேர்தலில் திமுக முந்திக்கொண்டு தற்பொழுது புகழேந்தி அவர்கள் அங்கு வெற்றியை பதித்தார் என்றே கூறலாம். அதன் பிறகு தற்பொழுது அவர் மறைந்ததன் காரணமாக இடைத்தேர்தல் இப்பொழுது தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பலவிதமான கட்சிகள் அவர்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தியதற்கு பெரும் விதத்தில் இருந்தாலும் அதிமுக தரப்பில் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய முத்து அவரை வந்து பார்த்திங்கன்னா நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் அவர் நம்மளுடைய சிவி சண்முகத்தின் ஆதரவாளராக இருப்பதன் காரணமாக முத்தமிழன் அவர்களை வந்து நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. ஏனென்றால் தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அங்கு பாமக அவர்களும் அங்கு பெரும் விதத்தில் வந்து இருந்து கொண்டிருக்கிறதுனால அவர்கள் தொடர்ந்து ஆலோசனையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் முத்தமிழ் செல்வன் அங்கு அதிமுக வேட்பாளராக திகழ்வதன் காரணமாக விழுப்புரம் மாவட்ட செயலாளராக செயல்படும் CV Shanmugam, அதிமுகவின் மாவட்ட செயலாளராக திகழப்படும் CV Shanmugam அங்கு அறிந்து தெரிந்து யாரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு முடிவில் இருப்பதன் காரணமாக தற்பொழுது நம்மளுடைய முத்தமிழ் செல்வன் அவர்களை நிறுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது அப்படின்றதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அங்கு கடும் போட்டி நிலவும் என்றும் தொடர்ந்து அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அங்கும் 4 முனை போட்டி, திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாமக என களமிறங்குகிறது என்று நாம் சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.